இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி படன்களை தான் பார்க்க போறோம் இந்த மே மாதத்துல கிரக நிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான படன்கள் கிடைக்கும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட முழுமையா ராசியை ஒன்றாம் உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாடருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க பாகியாதிபதி சூரிய பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து தன்னுடைய சமசப பார்வையா லாபஸ்தானத்தை பாக்குறது கூடுதல் விசேஷம் சூரிய பகவானால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல தனுசு ராசி என்பர்களுக்கு சிறப்பாவே உண்டு குழந்தைகள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் குழந்தைகளுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் குழந்தைகள் கிட்ட இருந்து பிரிஞ்சு இருந்தவங்க கூட மீண்டும் குழந்தைகளோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் காதல்ல வெற்றி கிடைக்கும் ஒரு சிலருக்கு தந்தை மூலமா அனுகூலம் உண்டாகும் தந்தை காரகனும் தந்தை ஸ்தானாதிபதியுமான சூரிய பகவான் உச்சமடைஞ்ச காரணத்தினால தந்தைக்கு இருந்த கடந்த கால காலகட்டங்கள்ல இருந்த உடல்நலத் தொந்தரவுகள் சரியாகிறது மட்டும் இல்லாம தந்தை மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் லாபங்கள் கூடும் அதே மாதிரி உங்க ராசி அதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான ஒரு பகவான் இடத்துல மறைந்து சஞ்சாரம் செஞ்சாலுமே அவர் தன்னுடைய பாக்கிய தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால பொருளாதார தடங்கல்கள் விலகும் அதே மாதிரி குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி குடும்பத்தில் குரு பகவான் தனஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் ஆனாலுமே உங்க லக்னாதிபதி ஆறாம் இடத்துல மறையும் காரணத்தினால உடனான தொந்தரவுகள் உங்களுக்கு சில நேரங்கள்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு அதனால முடிஞ்ச வரைக்கும் உடல் நாட்களை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க குறிப்பா உணவு சார்ந்த விஷயங்கள்ல கட்டுப்பாடு அவசியம் தேவைப்படும் செரிமான தொந்தரவுகள் வயிறு சார்ந்த உபாதைகள் இதெல்லாம் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சுகஸ்தான அதே குரு பகவான் அதனால தாயுடைய கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க தாயோட இணக்கமா நடந்துக்க பாருங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தால தைரிய வீரியம் அதிகரிக்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் சகோதர உறவுகளோட நல்ல பாண்டிங் இருக்கும் கையெழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு கம்பைரங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு கலைத் துறைகள்ல இந்த காலக்கடல்ல நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் மெக்கானிக்கல் ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு இயந்திரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இரும்பு கரகதவும் வரக்கூடிய தொழில் சேரவங்களுக்கு இந்த காலக்கடத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் சுகஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கறதால அதே மாதிரி விரையாதிபதியான செவ்வாயும் அங்க ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தால தாயோட உடல் நலத்துல கூடுதல் அக்கறை தேவைப்படும் ஏற்கனவே இந்த சுகஸ்தானாதிபதியும் குரு போய் ஆறுல மறைஞ்சிருக்க தாயுடைய உடல் நலத்துல கவனம் தாயோட இணக்கமா நடந்துக்க வேண்டியது அவசியம் அதே மாதிரி வீடு வாங்குறது வீடு கட்டுறது இடம் பூமி மனை வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் அவசரப்படாம அவசரப்படாமல் யோசிச்சு எந்த பணிகளையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஆனாலுமே பஞ்சமாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால வீடு கட்டுறதுக்கான அமைப்புகளையும் வண்டி வாகனங்கள் பூமி மனை வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் உங்களுக்கு காரகனான செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார் செயற்கை பெற்ற

பிறகு சுக்கரன் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் அதிபதி வலிக்கும் போது வளர்க்கலாம் எதிரிகள் வகையிலையும் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது எதிரிகளுடைய தொந்தரவுகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தும் மனசுல வச்சுக்கோங்க இன்னொன்னு உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க ஏன்னா உங்க லக்னாதிபதியும் ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதியும் வலுத்திருக்கார் அப்போ கடல் நோய் எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே கலத்தர காரகனான சுக்கர பகவான் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தால திருமணத்துல பெரிய அளவுல எந்தவித தடங்கல்களையும் ஏற்படுத்தாது ஒருவேளை உங்க சுய நல்ல தசாபுத்தி நடக்குது திருமணத்துக்கு சாதகமான தசாபுத்திகள் நடக்குதுங்கற பட்சத்துல தாராளமா உங்களுக்கு திருமண பாக்கியம் நூறு சதவீதம் கை கூடி வரும் அதே மாதிரி கலத்தர ஸ்தானாதிபதியுமான புதன் பகவானும் இந்த காலகட்டத்துல சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்க வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே காதல் திருமணம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கை கூடி வரும் காதலில் வெற்றி கிடைக்கும் புத்திக்காரர்களான புதன் பகவான் பஞ்சமஸ்தானம் குழந்தை ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் வரும் மே பத்தாம் தேதிக்கு பிறகு சிறப்பாக இருக்கும் குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் அதே மாதிரி பாக்கியாதிபதி சூரிய பகவான் இப்போதைக்கு ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தில் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் அதே மாதிரி வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு வேலை ஸ்தானமான ஆறாம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குருவோடு இணைந்த சூரிய பகவான் உங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்கு சாதகமான பலன்களை கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி என்பர்கள் தாராளமா அரசு உத்தியோகத்துக்கு எதிர்பார்க்கலாம் அரசு உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு ஏற்கனவே அரசு சார்ந்த உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு முன்னேற்றம் கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும் கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் நிறைய முன்னேற்றங்கள் நிச்சயம் இருக்கும் கர்ம தொழில் தான பத்தாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால தொழில் வகையிலயோ வேலை வகையிலயோ எந்த மாற்றம் கிடைக்கும் கிடைக்கும் அப்படியே ஏத்துக்க பாருங்க ஏன்னா வரும் மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களா தான் இருக்கும் பத்தாம் பாவகத்துல அதாவது புத்திகாரகனான புதனுடைய சஞ்சாரம் செய்யும் அந்த குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கும் காரணத்தினாலையும் மதிநுட்பத்தோட செயல்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தொழில் வகையிலோ வேலை சார்ந்த வகையிலேயோ உங்க உள்ளுணர்வு சொல்றதை கேட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம் பதவி உயர்வு தொழில் மாற்றம் வேலை மாற்றம் இது மாதிரியான விஷயங்களையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்க லாபாதிபதி சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நல்ல லாபங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மாத பிற்பகுதியில் அதிகரிக்கும் அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பெண்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் வண்டி வாகனம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் டெக்ஸ்டைல் வச்சிருக்கவங்க விவசாய இருக்கவங்க உணவு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க இவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த நிச்சயம் அதே மாதிரி உங்க ஸ்தானத்தை கடந்த கால சனி பகவான் பார்த்த காரணத்தினால வெளிநாடு செல்வதில் தடை தேவையில்லாத விரைய செலவுகள் இதெல்லாம் நிறைய தனுசராசி என்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல கொடுத்திருக்கும் ஆனா குரு பகவானுடைய பார்வை இந்த காலகட்டத்தில் ஸ்தானமான பனிரெண்டாம் பாவத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால விசா அப்ளை

என்று சொல்லுங்க நன்றி மற்றொரு பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்